السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على من أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا وقمرا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الصيام جنة حصينة من النار، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. படைத்தாலும் ஏக வல்லோனாகிய ஏக இறைவனை போற்றி புகழ்ந்து அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான எம்பெருமானார் இதய வேந்தர் காத்தமுன் நபி சையதுல் முர்சலீன் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை சற்றும் பிசகாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இவ்வீடியோவை காண்டு கண்டு கொண்டிருக்கும் நம் மீதும் நம்முடைய குடும்பத்தார்களின் மீதும் நம்முடைய சந்ததிகள் மீதும் என்றென்றும் நில நின்று நிலவட்டுமாக. ஆமீன். மிக சிறப்பான மாதத்திலே மிக சிறப்பான விஷயங்களை அறிந்து கொள்வதற்காக நாம் இருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களை மன்னித்து மறைத்தருள்வானாக. நம்முடைய குற்றங்குறைகளை அல்லாஹு தாலா மன்னித்து மறைத்தருள்வானாக. வாழுகின்ற காலம் முழுவதும் அவனுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்து மரணிக்கும் நல்லதொரு தௌஃபீக்கினை வல்ல நாயகன் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. லைலத்துல் கத்ர் இரவை அடையக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹு தாலா ஆக்கியருள்வானாக. அந்த இரவிலே அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கினை வல்ல நாயகன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நாம் செய்கிற அத்தனை அமல்களையும், நோன்பு, தொழுகை, சதக்கா, ஜக்காத் போன்ற அத்தனை அமல்களையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. மரணப்படுக்கையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்த வண்ணமாக மரணமாகக்கூடிய தௌஃபீக்கை வல்ல நாயகன் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிக்கும் தந்தருள்வானாக. நாளை மறுமையிலே மன்னர் மஹ்மூது முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சுவனபதியிலே உலா வரக்கூடிய தௌஃபீக்கினை வல்ல நாயகன் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். பிஹக்கி சய்யதினா வ ஹபீபினா வ ஷஃபீஇனா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி.
சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை நல்ல முறையில் அலங்கரித்துக் கொள்வதற்காக நம்முடைய அன்னுஜூம் வலையொலி பக்கத்திலே தினமும் பல்வேறு பயானிகளை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு பரிசோதிப்போம் மூன்று விஷயங்கள். சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே எல்லா விஷயங்களையுமே நாம் பரிசோதித்திருப்போம். உதாரணத்திற்கு நோய் நொடி வருகிற பொழுது உடல்களை பரிசோதித்திருந்திருப்போம். நம்முடைய வாகனங்கள் பழுதாகிற பொழுது அதை சரி செய்வதற்காக பல பரிசோதனைகளை நிகழ்த்தியிருப்போம். சங்கையானவர்களே, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வியாபாரங்களிலே தொய்வு காண்கிற பொழுது அது எதனுடைய காரணத்தினால் தொய்வு காண்கிறது என்பதை பரிசோதித்திருப்போம். இது எல்லாம் எதற்காக பரிசோதிக்கிறோம் என்று சொன்னால், நாம் இனி வரும் காலங்களை சரியான முறையிலே அதில் வெற்றி கொள்ள வேண்டும். நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு, நம்முடைய வாகனம் நமக்கு பல்வேறு கிலோமீட்டர்கள் நல்ல முறையில் செல்வதற்கு, அதே போல நம்முடைய தொழில் துறைகளிலே நல்ல முறையில் வெற்றியை காண்பதற்காக நாம் பல பரிசோதனைகளை செய்திருப்போம். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கிடைக்கப்பட்ட இந்த ரமலானிலே நாம் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இதில் குறிப்பாக மூன்று விஷயங்களை பரிசோதிப்ப நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் முதலாவது ஒரு விஷயம், இந்த வருடத்தினுடைய நோன்பை சரிவர பயன்படுத்தினோமா? சங்கையானவர்களே, கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நோன்புகளை நாம் கடந்திருக்கிறோம். இந்த நாளிலே நாம் நம்முடைய நோன்புகளை சரிவர பயன்படுத்தி இருக்கிறோமா? இந்த நோன்புகளை அல்லாவிற்காக அல்லாவினுடைய கட்டளைகளை நாம் சரிவர செய்திருக்கிறோமோ? தொழுகைகளை நிறைவேற்றிருக்கிறோமா? நோன்புகளை சரிவர செய்திருக்க சரிவர நிறைவேற்றியிருக்கிறோமா? திக்ருகளையும் குர்ஆன் திலாவத்துகளையும் நாம் அதிக அதிகம் போதிருக்கிறோமா என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க இந்த நன்னாளிலே கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சங்கியான நோன்பினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடிய மிக பிரபலமான ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காலத்திலே தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்பார்கள். யா ரசூலுல்லாஹ், கதீமா என்கிற கோத்திரத்தை சார்ந்த இரண்டு மனிதர்கள் உங்களிடத்திலே உங்களுடைய திருக்கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதில் ஒருவர் இஸ்லாத்தினுடைய இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்வதற்காக பல முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டே இருந்தார். அப்படித்தான் ஒரு நாள் ஒரு போர்க்களம் வந்தது. அந்த போர்க்களத்திலே அவர் தன்னுடைய உயிரை அல்லாஹ்வினுடைய பாதையில் தீனை நிலைநாட்டுவதற்காக, இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக ஷஹீதாக ஆக்கப்பட்டார். அல்லாஹ்வின் நல்லடி அல்லாஹ்வின் ரசூல் அவர்களே, அப்படிப்பட்ட அந்த சஹாபியை விட அதற்கு பின்னால் ஒரு வருடம் வாழ்ந்த ஒரு சஹாபி முதலில் சுவனத்திற்கு செல்வதை நான் சுவனத்திலே பார்த்தேன், என்னுடைய கனவிலே பார்த்தேன் என்பதாக அந்த சஹாபி சொல்லித் தருவார். சங்கியானவர்களே, இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திருப்பி அந்த சஹாபியிடத்திலே கேட்பார்கள், இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? சங்கையானவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களினுடைய உச்சக்கட்ட ஆசை என்ன என்பதை பார்த்தால், ஒரு போர்க்களத்திலே தீனை நிலைநாட்டுவதற்காக, தீனை பாதுகாப்பதற்காக, இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக தன்னுடைய உயிரை அல்லாவிற்காக தியாகம் செய்வதுதான் அன்றைய காலகட்டத்திலே சஹாபாக்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருந்தது. ஆனால் இந்த சஹாபி இப்படி சொல்லுகிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொல்லிய வார்த்தை, இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? உடனே அந்த சஹாபி கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், ஷஹீதுடைய அந்தஸ்து நீங்கள் அதிகமாக சொல்லியிருக்கிறீர்களே, இருந்தும் கூட இவர் இரண்டாவதாக சுவனத்தில் நுழைகிறாரே, காரணம் என்ன என்பதாக கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், அவர் அடுத்த ஒரு வருட காலம் வாழ்ந்தார் அல்லவா? ஆமாம் யா ரசூலுல்லாஹ், வாழ்ந்தார். அந்த காலத்திலே அவர் ரமலானுடைய மாதத்தை அடைந்திருப்பார். அந்த ரமலானுடைய மாதத்திலே அவர் நோன்பு நோற்றிருப்பார். அந்த ரமலானுடைய மாதத்திலே அவர் சஜிதாக்களை அதிகம் செய்திருப்பார். அதனுடைய விளைவு அவர் இஸ்லாத்திலும் இஸ்லாமிய நாளை மறுமையில் சுவனத்திலே அவர் முதலாவதாக நுழைவார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், சங்கையானவர்களே, இந்த ஹதீஸ் எந்த அளவுக்கு ரமலானுடைய சிறப்பை கூறுகிறது. அப்படிப்பட்ட இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் எப்படி கழித்தோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல இந்த ரமலானுடைய மாதத்திலே இரண்டாவது பரிசோதனை நம்மை நாம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த ரமலானுடைய மாதம் கடந்து விட்டது என்று சொன்னால், நம்முடைய மௌத்து நெருங்கி விட்டது என்று சொன்னால், நாளை மறுமையில் அல்லாஹு தஆலாவுடைய சன்னிதானத்திலே பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நாம் இருப்போமா என்பதை சற்று சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். சங்கையானவர்களே, இதற்கு ஒரு ஹதீஸை இமாம் பெருமக்கள் குறிப்பிடுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிம்பர் படியின் மீது ஏறுவார்கள். ஏறுகிற பொழுது ஆமீன் என்று சொல்லுவார்கள். இரண்டாவது மெம்பர் படியின் மீது ஏறுவார்கள், அப்பொழுதும் ஆமீன் என்று சொல்லுவார்கள். மூன்றாவது மெம்பர் படியின் மீது ஏறுவார்கள், அப்பொழுதும் ஆமீன் என்று சொல்லுவார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த சஹாபாக்கள் ஆச்சரியத்தில் வியந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், இதற்கு முன்னால் நாங்கள் இப்படி ஒரு விஷயத்தை பார்த்ததில்லை, இதனுடைய காரணம் என்ன என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பதில் தருவார்கள். ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வருவார்கள். சங்கியானவர்களே, ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பல விஷயங்களை சொல்லலாம். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மலக்குமார்களினுடைய தலைவர். இருந்தாலும் கூட எந்த மலக்குகளுக்கும் இல்லாத ஒரு பணியை அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு கொடுத்திருந்தார். என்ன பணி என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து எத்தி வைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நபிமார்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே மலக்கு என்று சொன்னால் அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள். அப்படிப்பட்ட சங்கையான மலக்கு துவா செய்கிறார். என்ன துவா செய்கிறார்? யா அல்லாஹ், யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பெயர் கூறப்பட்டு ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர்களின் மீது உன்னுடைய லானத் உண்டாகட்டும், உன்னுடைய நாசம் உண்டாகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் துவா செய்ய கண்மணி நாயகம் இதயவேந்தர் காத்தமுன் நபி முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆமீன் சொல்கிறார்கள். சங்கையானவர்களே, இரண்டாவது மெம்பரிலே ஏறுகிற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இப்படி துவா செய்கிறார்கள். யா அல்லாஹ், யார் வயது முதிர்ந்த பெற்றோர்களை அடைந்து சுவனத்தை அடைந்து கொள்ளவில்லையோ அவர்களின் மீது உன்னுடைய நாசம் உண்டாகட்டும் என்பதாக துவா செய்கிறார்கள். அதற்கு கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆமீன் என்று சொல்கிறார்கள். மூன்றாவதாக நம்முடைய தலைப்புக்கு நாம் பரிசோதிக்க வேண்டிய விஷயத்திற்கு ஒத்தான விஷயம், ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் துவா செய்கிறார்கள். யா அல்லாஹ், யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதிலே பலம் யுஃபிர் லஹு, அதிலே பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளவில்லையோ அவர்களின் மீது நாசம் உண்டாகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் துவா செய்கிறார்கள். அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆமீன் சொல்கிறார்கள். சங்கையானவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் அடைந்து சரிவர அதிலே அமல் செய்யாமல், சரிவர அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடாமல் நாம் ஒரு கால் மரணப்பட்டு விட்டோம் என்று சொன்னால், சங்கையானவர்களே, ஒரு கால் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சொன்னால் சங்கையானவர்கள் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், பாவ மன்னிப்பை பெறாமல் இந்த ரமலானை கடந்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய லானத்துக்கு உரித்தானவர்களாக ஆகிவிடுவோம். காரணம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அதற்கு கண்மணி நாயகம் இதயவேந்தர் காத்தமுன் நபி முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் ஆமீன் என்று சொல்லியிருக்கிறார்கள். சங்கையானவர்களே, இனி வரக்கூடிய காலங்களிலே அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபாரை செய்யக்கூடிய பாவ மன்னிப்பை பெறக்கூடிய நாட்களாக அல்லாஹு தஆலா நமக்கு ஆக்கியருள்வாராக. அதே போல மூன்றாவது விஷயம், இந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லுவார். குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன்னாடி இருந்த சமுதாயத்திற்கு எப்படி நோன்பு கடமையானதோ அதே போல் உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக வேண்டி? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறை விசுவாசிகளாக ஆகுவதற்காக, இறை பொருத்தத்தை உடையவர்களாக ஆக்குவதற்காக அல்லாஹு தாலா உங்களின் மீது நோன்பை கடமையாக்கப்பட்டிருக்கிறான் என்பதாக தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான். சங்கியானவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை நிறைவு செய்வதற்கு நாட்களை விரல் விட்டு எண்ணி எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் இறை விசுவாசியாக ஆகியிருக்கிறோமா? அல்லாஹு தாலாவுடைய புறத்தில் லஅல்லகும் தத்தகூன் தத்தகூன் அதாவது முத்தகீன்களாக ஆகியிருக்கிறோமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த நாட்களை இனி வரக்கூடிய நாட்களிலே அதிகம் அதிகம் அல்லாஹ்வுடைய இடத்திலே மகஃபிரத்தை கேட்டு மகஃபிரத்தை பெறக்கூடிய தௌஃபீக்கை வல்ல நாயகன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதே போல் முத்தகீன்களாக முஹ்லிஸீன்களாக அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய சந்ததியும் ஆக்கி அருள்வானாக. சங்கியானவர்களே, பரிசோதிப்பது எதற்காக என்று சொன்னால், இமாம் பெருமக்கள் சொல்லித் தருவார்கள், நாம் அடுத்த லெவலுக்கு, அதாவது இன்று நாம் பரிசோதிக்கக்கூடிய விஷயம் நமக்கு சரியாக இல்லை, நாம் இந்த விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நாளை தினம் அந்த விஷயங்களை மாற்றிக்கொள்ளலாம், அந்த விஷயங்களிலே வெற்றியை சூடிக்கொள்ளலாம், அந்த விஷயங்களை நல்ல முறையில் அமைத்துக் கொள்ளலாம் என்பதற்காக இமாம் பெருமக்கள் சொல்லித் தருவார்கள். எனவே வாழுகின்ற காலம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தன்னை தானே பரிசோதித்துக் கொண்டதை போல நாமும் வருகிற காலங்களிலே தன்னை தானே பரிசோதித்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக வல்ல நாயகன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய சந்ததி ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சிறிதும் பெரிதுமாய் செய்த அத்துணை பாவங்களை உன்னுடைய கருணையால், சகல பாவங்களை உன்னுடைய கருணையால், உன்னுடைய ரமலானுடைய சங்கியான ரமலானுடைய பொருட்டினால் மன்னித்து மறைத்தருள்வாயாக. யா அல்லாஹ், யா ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய உஸ்தாதுமார்கள், எங்களுடைய மனைவி மக்கள்கள், யா அல்லாஹ், எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய சகோதர சகோதரிகள், யா அல்லாஹ், எங்களிடத்தில் துவா வேண்டியவர்கள், நாங்கள் துவா செய்ய கடமைப்பட்டவர்கள், எங்களிடத்திலே எங்களுக்காக துவா வேண்டுபவர்கள், யா அல்லாஹ், இக்கட்டான சூழ்நிலையிலே எங்களுக்கு உதவி செய்பவர்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து மறைத்து அருள்வாயாக. யா அல்லாஹ், யா ரப்பே ரஹ்மானே, காலம் சென்ற எங்களுடைய மூதாதையர்களுடைய பாவங்களை மன்னித்து மறைத்து அருள்வாயாக. யா அல்லாஹ், யா ரப்பே ரஹ்மானே, இந்த சங்கையான நாட்களிலே நாங்கள் உங்கள் நாங்கள் செய்கிற அனைத்து அமல்களையும் உன்னுடைய கருணையால் அங்கீகரித்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், யா ரப்பே ரஹ்மானே, லைலத்துல் கத்ர் இரவினை அடைவதற்குண்டான தௌஃபீக்கினை தருவாயாக. அந்த இரவிலே அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடிய அதிகம் அதிகம் குர்ஆன் திலாவத்து செய்யக்கூடிய, அதிகம் அதிகம் திக்ரு செய்யக்கூடிய நல்லதொரு வாய்ப்பினை எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் எங்களுடைய சந்ததியிற்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் யா ரப்பி ரஹ்மானே, எந்த சூழ்நிலையிலும் யாரையும் பதுவா விடாத நிலைமை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் யா ரப்பி ரஹ்மானே, எங்களிடத்திலே துவா வேண்டுபவர்களும் இன்னும் நாங்கள் அதிகம் அதிகம் எல்லாவற்றிற்கும் துவா செய்யக்கூடிய நன்மக்களாக எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார்களையும் எங்களுடைய சந்ததியும் ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த சங்கையான நாட்களிலே மக்ஃபிரத்தை பெற்ற நன்மக்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ் யா ரப்பி ரஹ்மானே, மரண படுக்கையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்த வண்ணமாக மரணமாகக்கூடிய தௌஃபீக்கினை வல்ல நாயகனை எங்களுக்கு தந்தருள்வாயாக. நாளை மறுமையிலே மன்னர் மஹ்மூது முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சோனபதியிலே உலா வரக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.